அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு பதிவோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. பிரான்சில் மீண்டும் ஒரு அரசியல் குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. பிரதமர் மிஷேல் பார்னியே தலைமையிலான அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு நம்பிக்கையில்லா பிரேரணையை இரண்டு கட்சிகள், அதாவது தீவிர வலதுசாரிகளும் இடதுசாரிகளும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறார்கள். இது புதன்கிழமை, அதாவது 4 டிசம்பர் மாலை 4 மணிக்கு வர இருக்கிறது. அவ்வாறாக இந்த அரசாங்கம் கவிழ்க்கப்பட்டால் 2025க்கான வரவு செலவு திட்டம் நிறைவேறாமல் போகும். அப்படி நிறைவேறாமல் போனால் 2025 தொடங்குகின்ற பொழுது அரசாங்க கொடுப்பனவுகள், அரச ஊழியர்களுடைய சம்பளங்கள், அரசாங்கம் மக்களுக்கு வழங்குகின்ற கொடுப்பனவுகள், மருத்துவ கொடுப்பனவுகள் இவையெல்லாம் பாதிக்கப்படுமா அல்லது எவ்வாறான நிலைமை ஏற்பட போகிறது? புதிய பிரதமரை எமனுவல் மக்ரோன் அவர்கள் மீண்டும் தெரிவு செய்வாரா? அது இந்த ஆண்டு முடிந்து 24 முடிந்து 25 தொடங்க இன்னும் சில நாட்கள் இருக்கும் நிலையில் இவையெல்லாம் சாத்தியம்தானா என்பனவற்றை இப்பொழுது இந்த பதிவிலே நாங்கள் பார்க்கலாம். இது ParisTamil.com coffee time. Michel Barnier அவர்கள் பிரதமராக பதவியேற்று ஏறத்தாழ 3 மாதங்கள் நீண்ட இழுபறிக்கு பின்னர் தான் இந்த அரசாங்கம் அமைக்கப்பட்டது. அமைக்கப்பட்ட முதல் கூட்டத்திலேயே முதல் தடவையாக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்பட்டது. ஆனால் ரசம்பிளமோ நேஷனல் எனப்படுகின்ற மகின் லூப்பன் தலைமையிலான கட்சியினர் வாக்களிக்காத பட்சத்திலே அது கைவிடப்பட்டது அல்லது தோற்று போகிறது. மீண்டும் ஆட்சி தொடர்ந்தது. இந்த நிலையில் முதலாவது மசோதாவை மிஷேல் பார்னியே அரசாங்கம் பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்தது. அதுதான் 2025க்கான வரவு செலவு திட்டம். இதில் பல பகுதிகள் விவாதிக்கப்பட்டு பாராளுமன்றத்தில் கைவிடப்பட்டு சில திருத்தப்பட்டு இந்த நிலையிலே மேற்சபையான செனட் சபைக்கு அனுப்பப்பட்டது. அங்கே செனட் சபை அதனை அங்கீகரித்து அதனை மீண்டும் கொண்டு வந்து பாராளுமன்றத்திலே படிப்படியாக ஒவ்வொரு வரவு செலவு திட்டத்தையும் ஒவ்வொரு பகுதி பகுதியாக நிறைவேற்ற வேண்டும். அதன்படி 2ஆம் தேதி கடந்த திங்கட்கிழமை அந்த அதாவது சமூக மருத்துவ காப்புறுதிக்கான வரவு செலவு திட்டம் சமர்ப்பித்து வாக்கெடுப்புக்கு விட்டிருக்க வேண்டும். ஆனால் அது நிறைவேறாது பாராளுமன்றத்தில் என்பதனை தெரிந்து கொண்ட பிரதமர் மிஷேல் பார்னியே அவர்கள் பிரதமருக்கு இருக்கக்கூடிய விசேட அரசியல் சட்டமான 49(3) என்று சொல்லுவார்கள். அந்த சரத்தை 49.3 என்ற சரத்தை பாவித்து அதனை நிறைவேற்றினார். நீங்கள் அவ்வாறு நிறைவேற்றினால் உங்கள் மீது நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வந்து நாங்கள் இந்த அரசை கவிழ்ப்போம் என இரண்டு தரப்பும், அதாவது தீவிர வலதுசாரிகளும் தெரிவித்திருந்தனர், இடதுசாரிகளும் தெரிவித்திருந்தனர். ஆனால் அவற்றையெல்லாம் தவிர்த்துவிட்டு நிறைவேற்றப்பட்டு விட்டது. அதாவது 49(3) மூலமாக அதனை கொண்டு வந்தார். உடனடியாகவே அன்று இரவே அனைத்து அதற்கு முன்பிருந்தே அப்படி வந்தால் கூட நாங்கள் செய்வோம், உங்கள் அரசை கவிழ்ப்போம், நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வந்து என்று அறிவித்திருந்தார்கள். இப்போது அது நடந்து விட்டது. ரசம்பிளுமோ நேஷனல் இருக்கின்ற மரின் லூப்பன் தலைமையிலான கட்சியினர் ஒரு புறம் நம்பிக்கையில்லா பிரேரணையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறார்கள். அதே போல நூவோ போம் பாப்புலர் இருக்கின்ற இடதுசாரிகளும் சமர்ப்பித்திருக்கிறார்கள். இந்த இருவரும் வாக்களிக்கும் பட்சத்தில் இந்த அரசாங்கம் கவிழ்வதற்கான சாத்தியக்கூறுகள், நிலைப்பாடுகள் நிறைவாகவே காணப்படுகிறது. இவ்வாறாக இந்த அரசாங்கத்தை இந்த கட்சிகள் எல்லாம் எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து வாக்களித்து அரசாங்கத்தை கவிழ்க்குமானால் 2025க்கான வரவு செலவு திட்டம் நிறைவேறாமல் போகும். டிசம்பர் மாத கடைசி பகுதிக்குள் அவை நிறைவேறினால் மட்டும்தான் 2025இல் வரவு செலவு திட்டமும் அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளும் கஜானாக்களும் ஒழுங்காக இயங்கும். அப்ப எனவே இவர்கள் அரசாங்கத்தை கவிழ்த்து விட்டால் இன்னும் ஒரு அரசாங்கத்தை அரசு தலைவர் நியமித்து அவர்கள் வந்து வரவு செலவு திட்டத்தை வரைந்து மீண்டும் பாராளுமன்றத்தில் விவாதித்து மீண்டும் செனட் சபைக்கு அனுப்பி மீண்டும் பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து நிறைவேற்றும் காலப்பகுதி என்பது இல்லாமல் போகிறது. எனவே இந்த வரவு செலவு திட்டம் நிறைவேறாமல் போனால் 2025 நிலைமை என்ன என்ற கேள்வி பலரிடமும் இருக்கிறது. ஏனென்றால் அது நிறைவேறின பின்னர் தான் அரச ஊழியர்களுக்கான சம்பளம், அரச கொடுப்பனவுகள், மருத்துவ கொடுப்பனவுகள் அரசாங்கத்தில் நிறைவேற்றப்படும். அப்போ என்ன திட்டம் அடுத்ததாக இருக்கிறது, சிஸ்டம் பி என்ன என்று பார்த்தீங்கன்னா, பிரான்சினுடைய அரசியல் சாசன சட்டத்தின்படி ஒரு ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்படாவிட்டால் கடந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்ட, அதாவது நடப்பு ஆண்டு 2024 ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை அப்படியே 2025க்கு கொண்டு போவார்கள். அப்போ எனவே இந்த கொடுப்பனவுகளில் பின்தள்ளப்படும் என்கின்ற நிலை தவிர்க்கப்படும், இருக்காது. ஆனால் எவ்வளவு வந்தது, எவ்வளவு கொடுக்க வேண்டும், என்னென்ன புதிய புதிய வரவுகளை கொடுக்க வேண்டும், என்னென்ன புதிய புதிய செலவுகளை குறைக்க வேண்டும் என்பது நிறைவேறாமல் போகும். இதுதான் பாராளுமன்றம் கவிழ்க்கப்பட்டால் நடக்கப் போகின்ற நிலைமை.
எனவே அது ஓரளவு அமைதியாக இருந்தாலும் கூட மிக நீண்ட இழுபறிக்கு பின்னர் தான் இப்பொழுது பார்னியே அரசாங்கம் நியமிக்கப்பட்டது. அதில் பல சட்டங்களை கொண்டு வருவதற்கு உள்நாட்டவர்கள் அமைச்சரிலிருந்து வெளிநாட்டவர்களை அப்படி செய்வேன் இப்படி செய்வேன் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அரசு கவிழ்க்கப்பட்டால் எதுவுமே செய்ய முடியாத நிலைமை ஏற்படும். அப்போ எனவே மீண்டும் ஒரு பிரதமரை முன்மொழிய வேண்டும், மீண்டும் ஒரு பிரதமரை கொண்டு வர வேண்டும். வலதுசாரிகள் தாங்கள் வருவோம் என்று நினைக்கிறார்கள், மகின் லுப்பன் தலைமையிலான கட்சியினர். அதே போல இடதுசாரிகள் மீண்டும் லுசி கெஸ்தே அவர்கள் தயாராக இருக்கிறார், அவரை பிரதமராக நியமிக்கலாம் என்ற பேச்சுவார்த்தையிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு குழப்பமானது. எனவே இந்த குழப்பம் ஏற்கனவே இருந்தது. ஜூன் மாதம் தேர்தல் நடந்து ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் வரை இழுபறிப்பட்டு இந்த பிரச்சனை இருந்தது. அந்த பிரச்சனை மீண்டும் வரப்போகிறதா என்கின்ற கேள்வி பிரான்சில் எழுந்துள்ளது. மக்கள் மத்தியிலே இந்த அரசு கவிழ்ப்பு பற்றி கூடுதலான மக்கள் பர்னி அரசாங்கத்தை கவிழ்ப்பது சரி என்ற வாக்கெடுப்பை வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் உயர் பதவிகளில் இருக்கக்கூடிய அல்லது கல்விமான்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து இப்படி தொடர்ந்தும் அரசாங்கம் மாறி மாறிக்கொண்டிருப்பது என்பது நாட்டுக்கான முன்னேற்றத்துக்கு பெரும் தடைக்கல்லாக இருக்கும் என்ற கருத்தை முன்வைத்துக் கொண்டு வருகிறார்கள். அதை விட இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை இப்பொழுது பேசத் தொடங்கியிருக்கிறார்கள். என்னவென்றால், நாடாளுமன்ற தேர்தலிலே அதிகப்படியான வாக்குகளை பெற்ற ஒரு கட்சி, இரண்டாம் இடத்தில் இருந்த கட்சி, மூன்றாம் இடத்தில் இருந்த கட்சி, நான்காம் இடத்தில் இருந்த லே ரிப்பப்ளிகன் என்ற கட்சியினரை ஆட்சி அமைக்க சொல்லி மனுவல் மக்ரோன் அவர்கள் அழைத்து தான் அவர்கள் ஆட்சி அமைத்தார்கள். எனவே ஏன் மற்றவர்களை அமைக்கவில்லை என்றால், உங்களுக்கு உங்கள் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம், உங்களோட நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு நிறைவேற்றி விடுவார்கள், உங்களிடம் அதிக பலம் இல்லை என்று மனுவல் மக்ரோன் அவர்களை நிராகரித்து விட்டு தான் இவரை நியமித்தார். இப்போது மிஷேல் பார்னியே அவர்கள் தலைமையிலான அரசாங்கத்தை இந்த கட்சிகள் கவிழ்த்தால் இப்போ அந்த பொறுப்பை அரசு தலைவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அவரும் பதவி விலக வேண்டும் என்கின்ற குரல்கள் இப்பொழுது எழுந்திருக்கின்றன. அப்போ இந்த ஆண்டு முடிவதற்குள் பிரான்சில் வந்து ஒரு பாராளுமன்ற ஆட்சி அமைப்பு அரசாங்கம் இருக்காது. மனுவல் மக்ரோன் அவர்கள் அந்த தவறை பொறுப்பை ஏற்றுக்கொண்டு பதவி விலகினால் அதிபர் இருக்க மாட்டார். அப்போ இந்த நாட்டிலே ஆட்சி எப்படி அமையப் போகிறது என்கின்ற கேள்வி மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் 4ஆம் தேதி, அதாவது நாளை நீங்கள் பார்க்கின்ற பொழுது அந்த நாள் கடந்திருக்கலாம், 4 மணிக்கு பாராளுமன்றத்தில் இந்த அரசு கவிழுமா கவிழாதா, தொடர்ந்து வருகின்ற, அதாவது வரவு செலவு திட்டத்தின் ஏனைய திட்டங்கள் வரவேற்கப்படுமா, நிறைவேற்றப்படுமா? 49.3 எனப்படுகின்ற 43.3 மூலம் அவைகளும் அங்கீகரிக்கப்படுமா என்ற ஒரு குழப்பமான சூழ்நிலையில் 2025 பிறக்குமா? பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.